தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் எஸ்டிபிஐ கட்சியின் வக்பு திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து மாநாடு நடைபெற்றது.
மரியாதைக்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய அவர் முதலமைச்சராகிறார். அதற்கு பின்பாகத்தான் முன்னூறு ஏக்கரை வழங்கிய சிறுபான்மை சமூகத்துடைய கண்ணீர் காட்சிகள் அடுத்த எபிசோடுக்கு போகிறது. இப்பொழுது ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முன்பாக இடத்தையும் கொடுக்கவில்லை, அதற்கு வேண்டிய வாடகையும் கொடுக்காத நிலையிலே தமிழகத்துடைய சபாநாயகர், சட்டசபையினுடைய சபாநாயகர் மரியாதைக்குரிய அப்பாவு எம்எல்ஏ அவர்கள் அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் ஒரு நிகழ்விலே பேசுகிறார். ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கிற தருணத்திலே அவர் பேசுகிறார், இந்த இடம் காதர் மீரா ஆண்டவர் பள்ளிவாசல் இடம் என்பது அந்த அந்த நிர்வாகத்திற்கு பெயர். அவர் சொல்லுகிறார், இந்த இடம் காதர் மீரா என்று சொல்லுகிற ஒரு தனிநபருக்கு சொந்தமான இடம் என்று பேசுகிறார். முஸ்லீம்கள் எல்லாம் கொந்தளிக்கிறார்கள், இது எப்படி நியாயமானதாக மாறும்? காதர் மீரா ஆண்டவர் பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு சொந்தமான இடத்தை காதர் மீரா என்கிற தனிநபருக்கு சொந்தமானது என்று சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். எஸ்டிபிஐ இந்த பிரச்சனையை போராட்டமாக முன்னெடுக்கிறது. தமிழகம் முழுவதும் இந்த செய்தியை கொண்டு செல்லுகிறது. சபாநாயகர் அவர்கள் இவ்வாறு ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு கண்ணுக்கு மையம் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைக்கலாமா என்று கேட்கிறது. அடுத்தபடியாகத்தான் பார்க்கிறார், இப்படியே போனா இடம் மீண்டும் இவர்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக உடனடியாக தன்னுடைய எம்எல்ஏ நிதியிலிருந்து ஒரு பத்து லட்சம் ரூபாயை ஒதுக்கி அந்த இடத்திலே அரசாங்கத்துடைய கக்கூசை கட்டுகிறார். என்ன கட்டுகிறார்? ஒரு காலேஜையோ பள்ளிக்கூடத்தையோ கூட கட்டியிருந்தால் கூட மனதாரி இருக்கும், அது வேறு விஷயம். அங்கே என்ன கட்டப்பட வேண்டும் என்பதை அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் அந்த இடத்திலே கக்கூசை கட்டுகிறார், கக்கூசுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அதோடு சேர்ந்து அங்கிருக்கிற அதிகாரியிடத்திலே சொல்லி அந்த இடத்தை எல்லாம் அரசாங்கத்துடைய பதிவேடுகளிலே பெயர் மாற்றம் வகை மாற்றம் செய்து அரசாங்க புறம்போக்கு என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட ஒரு மோசமான செயல்! உயர் நீதிமன்றத்துடைய வழக்கு நிலுவையில் இருக்கிற நிலையிலே ஒரு சபாநாயகர், அதுவும் சிறுபான்மை சமூகம் அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை கொடுத்து இன்றைக்கு வெற்றி பெற வைத்திருக்கிற சமூக நீதி அரசு இப்படி செய்யலாமா? சமூக நீதி அரசு என்று சொன்னால் இப்படி கொக்கரித்துக் கொண்டிருக்கிற ஜமாத்து பிரமுகர் ஒருவருடைய குரலை கேட்டு தமிழகத்துடைய முதல்வர் நேரடியாக ஓடோடி வந்திருக்க வேண்டாமா? அண்ணாமலைக்கு எதிராக புஜபலம் காட்டுகிற துணை முதல்வர் அவர்கள் வந்திருக்க வேண்டாமா? யாரும் வரவில்லை. அந்த ஜமாத்தினர்களை அச்சப்படுத்துகிற நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது.